நஹ்மது வஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். நாங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய இடம் பிஅருல் கரஸ் என்று சொல்லக்கூடிய மதீனாவுடைய மிக முக்கியமான ஒரு கிணறு அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கிணத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஅருல் கரஸ் மின் உயூனில் ஜன்னா, அதாவது ஸ்வர்க்கத்துடைய ஊர் ஊற்றுகள்ல ஒரு ஊற்று தான் இந்த பிஅருல் கரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஊற்றுன்னு சொன்னாங்க, கிணறு என்று சொன்னாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான கிணறு. அதே போல இதனுடைய தண்ணீர் மிக மணமானது, மதுரமானது. அலி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட சொன்னாங்க, அலியே உங்கள்கிட்ட நான் வசியத்து செய்றேன், வசியத்தாக சொன்னாங்க, நான் மரணித்து விட்டால் இந்த பிஅருல் கரஸ் என்ற கிணற்றில இருந்து ஏழு தோல் துருத்தி கொண்டு வந்து என்னுடைய ஜனாசாவை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னாங்க. அந்த அமைப்புல அலி ரலியல்லாஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி இந்த கிணற்றிலிருந்து தான் தண்ணி கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பாட்டப்பட்டார்கள். அப்படியான கிணறு தான் இது. இன்ஷா அல்லாஹ் மதீனாவுக்கு வந்தால் கட்டாயம் இந்த கிணற்றை சந்தியுங்கள், இந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் குடியுங்கள். இது சொர்க்கத்துடைய ஊற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் எப்படி உலகத்தின் சொர்க்கத்தின் ஊற்றிலே நீர் குடிக்கும் பாக்கியம் தந்தான், அது போல இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலும் அல்லாஹ் சொர்க்கத்துடைய நீரை குடிக்கும் பாக்கியத்தை எம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.
ஆமீன். தந்தருவான். ஆமீன்.
ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.